உலகின் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய செல்வ பலத்தை தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இது போன்ற ஆபரணங்களின் மூலமே வெளிக்காட்டுவர். சற்று கூடுதலாக பார்த்தோம் என்றால் கார், ஜெட்ஸ், அவர்களிடம் இருக்கும் மொபைல் போன்ஸ் மற்றும் லேப்டாப், இந்த வரிசையில் கடிகாரமும். ஒரு கடிகாரத்தின் நிறுவனத்தின் வரலாறு நம்மில் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் உண்மையில் கடிகாரத்தின் வரலாறு என்ன தெரியுமா? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை மேலும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் Area six three ஜீரோவை. ஒவ்வொரு பொருளின் ஆரம்பமும் எப்படி முழு உருவம் கொள்ளாமல் இருக்குமோ அதே போல்தான் கடிகாரமும். பதினாறாம் நூற்றாண்டு ஆரம்பிக்கும் வரை கடிகாரத்திற்கென்று எந்த தனி தோற்றமும் கிடையாது. அந்நாட்களில் தலை உச்சியில் விழும் நிழல் கால் பெருவிரலை தொடும் பொழுது அது நற்பகல் பன்னிரண்டு மணி என்று துல்லியமாக முன்னோர்களால் கணிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மணலில் வட்டமிட்டு நடு மையப்பகுதியில் ஒரு கம்பினை ஊண்டி அந்த வட்டத்தின் நுனியில் இன்று நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் கடிகாரத்தினைப் போலவே எண்களை எழுதினர். பின் சூரியனின் வருகையின் போது அந்த கம்பின் நுனி நிழல் எந்த எண்ணின் மீது விழுகிறதோ அதுவே நேரமாக. இதை மக்கள் அன்றைய நிலையில் சூரிய கடிகாரம் என்று அழைத்து பின் நாட்களில் மணற்கடிகாரம் வந்தது. மனிதன் நேரத்தை அளக்கத் தொடங்கிய காலம் முதல் மணல் கடிகாரம் ஒரு முக்கியமான கருவியாக இருந்துள்ளது. ஆனால் எந்த காலத்தில், எந்த இடத்தில், எப்படி முதல் மணற்கடிகாரம் உருவாக்கப்பட்டது என்பது குறித்த துல்லியமான தகவல் இதுவரை இல்லை. இருப்பினும் ஆப்பிரிக்க மக்கள் தான் இதை முதல் முதலில் பயன்படுத்தி இருப்பர் எனும் கருத்து நம் மக்களிடையே உள்ளது. பின் சூரிய கடிகாரத்தின் அடிப்படையில் ஆயிரத்து ஐநூற்று பத்தாம் ஆண்டு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு பூட்டு செய்யும் வியாபாரி பீட்டர் ஹென்கின் என்பவர் மரக்கட்டையிலான முதற் கடிகாரத்தை உருவாக்கினார். இது மக்களிடையே புது வரவாக இருந்தது. இருப்பினும் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டச்சு நாட்டை சேர்ந்த ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் கிறிஸ்டின் ஹியூஜன்ஸ் என்பவரால் ஊசல் கடிகாரம், அதாவது பெண்டலம் வாட்ச் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கடிகாரத்தின் தோற்றம் மக்களின் கவனத்தை சற்று அதிகமாக ஈர்த்தது. இந்த பெண்டலம் வாட்ச் இன்றும் மக்களிடையே அதிக அளவு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கலையும் விஞ்ஞானமும் கலந்த இந்த வரலாற்று முத்திரையை மக்கள் இன்றும் கலாச்சாரத்திற்காகவும் பாரம்பரியத்திற்காகவும் வாங்கி வருவதை பார்க்கும். இந்த கடிகாரத்தினை கண்டுபிடித்த கிறிஸ்டின் ஹியூஜன்ஸ் என்பவர்தான் ஒரு நாளை இருபத்தி நான்கு மணிகளாகவும், ஒரு மணியை அறுபது நிமிடங்களாகவும், ஒரு நிமிடத்தை அறுபது நொடிகளாகவும் பாகுபாடு செய்தார். இப்போதுள்ள கடிகாரங்கள் எல்லாம் இதன் முன்னேறிய வடிவங்களே ஆகும். மரத்தினால் ஆன இந்த கடிகாரம் பின் நாட்களில் உலோகங்களாலும் கண்ணாடியாலும் செய்யப்பட்டன. ஆரம்ப நாட்களில் கடிகாரம் இன்று நாம் அணிந்து கொள்ளும் டாலர் செயின்ஸ் போல ஒரு ஆபரணமாக கழுத்தில் அணியப்பட்டு வந்திருக்கிறது. பின்னர் பதினேழாம் நூற்றாண்டில் பாக்கெட் வாட்சுகள் மிகவும் பிரபலமாக ஆனது. ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் முற்றில்தான் ரிஸ்ட் வாட்சஸ், அதாவது கை கடிகாரங்கள் பரவலாக பயன்படுத்தப்பட ஆரம்பித்தது. இப்போது ஸ்மார்ட் வாட்சஸ் போல டெக்னாலஜியை இன்கார்பரேட் பண்ணி அசாதாரணமான விஷயங்களை ட்ராக் பண்ணும் கடிகாரங்கள் வந்துவிட்டது. ஆனால் முந்தைய காலங்களில், அதாவது கடிகாரங்கள் மக்களிடையே பிரபலமாகாத காலகட்டத்தில் அலாரம் வைத்துக்கொள்ள மக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இதை பற்றி பார்ப்பது சற்று வேடிக்கையாக இருக்கும், கேளுங்கள். அலாரம் கிளாக்குகள் வர்றதுக்கு முன்னாடி நாக்கர் அப்பர்ஸ் என்று அழைக்கப்பட்ட நபர்கள் மக்களை நேரத்துக்கு எழுப்புவதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாங்க. அவர்கள் வீட்டின் ஜன்னல்களை அல்லது கதவுகளை ஒரு நீண்ட குச்சியால் தட்டுவதன் மூலம் அல்லது கற்களை எறிவதன் மூலம் சப்தம் பண்ணி எழுப்புவாங்க. இது நாக்கர் அப்பர்ஸ் என்ற குழுவிற்கு சம்பளத்துடன் கூடிய வேலையாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் டாக் ஹாயர் ஆக்டவியா என்பது ஸ்பேஸில் அணியப்பட்ட முதல் கடிகாரம். ஜான் கிளின் ஃப்ரெண்ட்ஷிப் செவன் மிஷினில் இந்த கடிகாரத்தை ஸ்பேஸ் சூட்டிற்கு மேலே அணிந்து கொண்டார். அதுவரை ஸ்பேஸ் டிராவல்கான கடிகாரங்கள் மிகவும் rare. Rolex Submariner James Bond மூவிலிருந்து ஒரு ஐகானிக் அசசரியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் டாக்டர் நம்பரில் சீன் கானரி இந்த கடிகாரத்தை அணிந்தார். பாண்ட் மூவிலிருந்து இது ஒரு கிளாசிக் சாய்ஸாக மாறிடுச்சுன்னே சொல்லலாம். Patek Philippe Grand Master Chime six thousand three hundred A zero one zero உலகின் மிக விலை உயர்ந்த கடிகாரமாகும். உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த கடிகாரம் பீடெக் பிலிப் என்ற உலக புகழ்பெற்ற ஸ்விஸ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. Patek Philippe Grand Master Chime six thousand three hundred A zero one zero இந்த கடிகாரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஒன்லி வாட்ச் ஏலத்தில் முப்பத்தி ஒன்று மில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்பனையானது. நம் இந்திய மதிப்பின்படி இருநூற்று இருபத்தி ஆறு கோடி. இக்கடிகாரத்தின் முக்கிய அம்சங்களில் இருபது விதமான கூடுதல் செயல்பாடுகள் உள்ளன. இதில் உள்ள டபுள் ஃபேஸ் டிசைன் இக்கடிகாரத்தின் சிறப்பு அம்சமாக பீடெக் பிலிப் நிறுவனம் ஒன்று சாம்பல் நிற டயல் மற்றும் மற்றொன்று கருப்பு நிற டயலுடன் காணப்படும். இது நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு மில்லிமீட்டர் பரப்பளவுடையது மற்றும் பதினாறு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் தடிமனுடையது. இந்த கடிகாரத்தில் உள்ள சப்பயர் கிறிஸ்டல்ஸ் மற்றும் டயலில் செய்யப்பட்ட கிளாச் வடிவமைப்பு இந்த கடிகாரத்தின் அழகை மேலும் உயர்த்துவதாக பெருமைப்படுகிறது இக்கடிகாரத்தின் நிறுவனமான பீடெக் பிலிப். எவ்வளவு விலை உயர்ந்த கடிகாரத்தை வைத்துக் கொண்டாலும் நாளை நாளை இன்றே வாழும். அதனால் கடிகாரத்தின் மீது அல்ல, உங்கள் நேரத்தின் மீது அதிக கவனத்தை செலுத்துங்கள். உங்களுக்கு தேவையான தகவலுடன் மீண்டும் உங்களை வந்து சேரும் Area six three zero. Subscribe செய்து கொள்ளுங்கள். இதற்கான லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்ஸ் உங்களுடைய விருப்பம்.